கடுகு காஃபி சொல்ல முடியாத நன்மை. இனி ஒவ்வொரு வீட்லையும் இதுதான். எல்லோர் வீடுகளிலும் காலையில் எழுந்தவுடனே முதலில் குடிக்க தேடுவது டீ இல்லை காஃபி தான். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை டீ, காஃபி, பால் போன்றவற்றை தான் விரும்புவார்கள். நாமும் அதை தான் தினமும் குடித்து வருகிறோம். ஆனால் அதனால் எந்த நன்மையும் நம் உடம்பிற்கு இல்லை என்பது தெரியுமா? அதையே சற்று ஆரோக்கியமாக மாற்றி வீட்டிலேயே இருக்கும் பொருளை வைத்து காஃபி போன்று வேறு எதை வைத்து குடிக்கலாம் என்று பார்க்கும்போதுதான் கடுகு காஃபி என்பது மிகவும் உடலுக்கு ஆரோக்கியமான ஒன்று. இதுவும் காஃபி போன்றுதான். காஃபி தூளில் கலக்கும் ரசாயன பொருட்கள் எல்லாம் எதுவுமே இல்லாமல் இயற்கை முறையில் கடுகு காஃபி செய்து குடித்தால் உடம்பிற்கு கிடைக்கும் நன்மைகள் அதிகம். செரிமான சக்தியை மேம்படுத்தும் கடுகு இயற்கையாகவே செரிமானத்தை தூண்டும் தன்மை கொண்டது. அதனால் கடுகு காஃபி குடிப்பது வயிற்றில் உண்டாகும் அசௌகரியங்களை குறைக்கிறது. குறிப்பாக உணவு உட்கொண்ட பின் சோர்வு, வயிற்று புணர்ச்சி, வாயு தொல்லை போன்றவை குறையும். உடல் சூட்டை சரி செய்வது கடுகு இயற்கையில் சூடான தன்மை உடையது. குளிர்காலங்களில் உடலை உள் வெப்பத்துடன் பாதுகாக்க உதவும். குளிரால் ஏற்படும் இருமல், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளை குறைக்க கடுகு காஃபி பயனுள்ளதாகும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் கடுகில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கிறது. அடிக்கடி சளி, காய்ச்சல் போன்றவற்றால் பாதிக்கப்படுபவர்கள் இதை குடிப்பதன் மூலம் எதிர்ப்பு சக்தி பெற முடியும். மூட்டு வலிக்கு நிவாரணம் கடுகு எண்ணெய் போலவே கடுகு காஃபியும் மூட்டு வலிகளை குறைக்க உதவும் என்று நாட்டு வைத்தியர்கள் நம்புகின்றனர். உடலில் உள்ள அலர்ஜிகளை குறைத்து மூட்டு வலி, சுளுக்கு போன்றவற்றில் நிவாரணம் தருகிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் கடுகின் கார சுவை இரத்த ஓட்டத்தை சுறுசுறுப்பாக்குகிறது. இதனால் உடல் உறுப்புகள் சுறுசுறுப்புடன் செயல்படும். மூளைக்கும் இதயத்திற்கும் தேவையான இரத்த ஓட்டம் சீராக கிடைப்பதால் ஒருவித புத்துணர்ச்சி ஏற்படும். சளி, காச நோய்களுக்கு உதவும் கடுகு காஃபி குடிப்பது சளி அடைப்பு, தொண்டை வலி, சளி கசக்காமல் இருப்பது போன்ற பிரச்சனைகளில் நிவாரணம் தருகிறது. தொண்டை சுத்தமாகவும் சுவாசம் எளிதாகவும் ஆகும். உடல் எடையை கட்டுப்படுத்தும் கடுகு காஃபி குடிப்பது உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறது. அதனால் கொழுப்பு எரிந்து உடல் எடை குறைய உதவும். அதிக எடை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு எளிய பராமரிப்பு முறையாக கருதப்படுகிறது. தலைவலி குறைக்கும் கடுகு காஃபி குடிப்பதனால் சிலருக்கு ஏற்படும் தலைவலி போன்ற பிரச்சனைகள் குறையும். கடுகின் காரத்தன்மை நரம்புகளை தூண்டி வலியை குறைக்க உதவுகிறது. மன அழுத்தம் குறையும். சிறிதளவு கடுகு காஃபி குடிப்பது உடல் சோர்வை நீக்கி மனதையும் சுறுசுறுப்பாக்குகிறது. குறிப்பாக அதிக வேலை சுமை கொண்டவர்கள் இதை குடிப்பதன் மூலம் மன அழுத்தத்திலிருந்து தற்காலிக நிவாரணம் பெறலாம். பற்கள் மற்றும் வாய் நலனுக்கு நன்மை. கடுகில் உள்ள நுண்ணுயிர் எதிர்ப்பு சக்தி பற்கள் மற்றும் ஈறுகளில் ஏற்படும் கிருமி தொற்றுகளை குறைக்கிறது. கடுகு காஃபி குடிப்பதால் வாய் நாற்றம் குறையவும் பற்கள் வலிமை பெறவும் உதவுகிறது. ஆனால் கவனிக்க வேண்டியது என்னவெனில் கடுகு காஃபியை அளவோடு மட்டுமே குடிக்க வேண்டும். அதிகமாக எடுத்துக்கொண்டால் வயிற்றுப்போக்கு, அதிக உடல் சூடு போன்ற பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புள்ளது.
தலைவலிக்கு இது டீ காஃபி குடிச்சா சரியாயிடும்னு சொல்ற ஆளா நீங்க? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. உண்மையிலேயே தலைவலி சரியாகணும்னா இந்த காஃபி போட்டு குடிங்க, கண்டிப்பா சரியாகும். ஏன்னா இது கடுகு காஃபி. இந்த கடுகுல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. நம்ம தலைவலி மட்டும் இல்ல, நம்ம சளி பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செஞ்சிடும். அதே மாதிரி படிக்கிற பசங்களுக்கும் இந்த காஃபி போட்டு கொடுங்க, பிரைன் நல்லா ஆக்டிவா இருக்கும்.
இந்த காஃபி பண்றது ரொம்பவே ஈஸி தான். கடுகை நல்லா வறுத்துடுங்க. அந்த கலர் வந்து ஆஷ் கலர்ல வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கங்க. அது வெடிக்கும், பார்த்து வறுத்துக்கோங்க. அதை நல்லா பவுடர் பண்ணி இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நார்மல் காஃபி பவுடர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஃபில்டர் காஃபி டேஸ்ட்ல இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நீங்க ஒரு வாட்டி குடிச்சிட்டிங்கன்னா திரும்ப இது உங்களுக்கு பிடிச்சிரும். இந்த காஃபி இது பழக்கமாயிடும். ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சத்தானதை நம்ம தேடி சாப்பிடுங்க. ஏன்னா கடுகுல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. நாட்டு சக்கரை கொஞ்சம் சேர்த்து இதை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.